ரெண்டு உருளைக்கிழங்கு ரெண்டு முட்டையும் இருந்தால் இந்த மழை டைமுக்கு இன்ஸ்டண்ட்டாக சுட சுட ஒரு டிஃபன் அண்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபி இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இதை நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரெண்டு விதமாக செய்து கொடுக்கலாம். இப்போ இதுக்கு நான் ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு தோல் சீவி எடுத்துருக்கிறேன். இப்போ தோல் சீவன உருளைக்கிழங்கை இந்த மாதிரி துருவுறதில், காய் துருவுறதில் பெரிய ஹோல்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து துருவி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் மெலிஸ் மெலிஸாக கட் பண்ணுறதுனாலும் கட் பண்ணலாம். இந்த மாதிரி துருவி எடுக்கிறது பார்த்திங்கன்னா சட்டுன்னு துருவி எடுத்துடலாம், நமக்கு வேலை ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி தோல் சீவின உடனே வந்து இந்த மாதிரி துருவி எடுத்துருங்க. ஏன்னா இது கொஞ்சம் நாழி ஆச்சுன்னா கலர் மாற ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி துருவி எடுத்த உடனே நம்ம லைட்டாக வதக்கிட்டோம்னா அந்த கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். இப்போ எல்லா உருளைக்கிழங்கும் துருவி எடுத்தாச்சு. இப்போ இது பார்க்குறதுக்கு ஒரே சைஸில் ஈவனாக இருக்குது பாருங்கள். இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் நம்ம துருவி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்குங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஒரு பாதி அளவுக்கு வெந்தால் போதும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கிட்டு மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு ரொம்ப சட்டுன்னு வெந்து வந்துடும். இப்போ இது கூட ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்குறதுனாலும் சேர்க்கலாம். அதே மாதிரி கால் ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் ஒரு கால் ஸ்பூன் கொஞ்சம் கம்மியாகவே உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் பெரட்டி விட்டுடலாம். இதிலே இந்த உருளைக்கிழங்கு பாதி அளவுக்கு வெந்து வந்துருங்க. நம்ம இதை தண்ணி தெளிச்சோ மூடி போட்டோ வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா வதக்கும் போதே ஓரளவுக்கு வெந்து வந்துடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுடலாம். இந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறணும். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பவுல் எடுத்துகிட்டு இதில் ரெண்டு முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு ஒரு ரெண்டு சிட்டிகை உப்பு, அதே மாதிரி ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்குங்க. அந்த முட்டையோட கவுச்ச வாசனை கொஞ்சம் கூட இருக்காது, நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாதுங்க, நல்லா ஆறி இருக்கணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை நம்ம குழிப்பணியார சட்டியில் குட்டி குட்டியாக குழிப்பணியாரமாக ஊற்றி எடுத்து கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். இது கூட பைண்டிங்காக உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு அல்லது கோதுமை மாவு கூட சேர்த்துக்கிறதுனால சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எதுவுமே சேர்க்கலைங்க. நான் இதை ரெண்டு மட்டுமே சேர்த்து செய்ய போகிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் மாவு சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமான அளவு குவான்டிட்டி கிடைக்கும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க.
இப்போ நம்ம இதை திரும்ப கடாயில் ஊற்றி எடுக்க போகிறோம். இதை நீங்கள் அப்படியே வந்து ப்ளெயினாக ஆம்லெட் மாதிரி ஊற்றி கொடுக்கலாம், அதுவும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அல்லது குழந்தைங்களுக்கு இந்த பீஸாலாம் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்னாக்கா நம்ம இதை பீஸா பேஸாக கூட ரெடி பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நம்ம பீஸா சாஸ் தடவி மொசரல்லா சீஸ் திருவி செய்து கொடுத்தோம்னா அதுவும் நமக்கு கிட்டத்தட்ட பீஸா சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். குழந்தைங்க ரொம்ப பிடிச்சி சாப்பிடுவாங்க. இப்போ இது வந்து நம்ம ப்ளைனாக இந்த மாதிரி ஊற்றி கொடுத்தோம்னா நமக்கு குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது நல்லா ஃபில்லிங்காக இருக்குங்க. அதே சமயம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போவும் எண்ணெயில் பொரிச்ச மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செய்து கொடுக்கலாம். இதை நீங்கள் இந்த மாதிரி ஆம்லெட்டாக ஊற்றி கொடுக்கலாம், அல்லது குழிப்பணியாரமாக ஊற்றி கொடுக்கலாம். இதை நீங்கள் எண்ணெயில் கூட ஒரு கரண்டி ஊற்றி பொரித்து கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா வந்து மிதமான தீயில வச்சு வேக வைங்க. ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு முதல்ல பாதி அளவுக்கு வதக்கிட்டதுனால இதுலேயே இது நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ அது மாதிரி இப்போ நம்ம ரெண்டு முட்டை ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்த்தோம் இல்லைங்களா, இதில் நல்ல பெரிய சைஸில் இந்த மாதிரி ரெண்டு ஆம்லெட் வரும். இதில் ஒன்றில் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த பீஸா சாஸ் தடவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம நார்மலாக ஆம்லெட் ஊற்றுற மாதிரியே ஊற்றி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் திக்காக ஊற்றிக்கலாம். கொஞ்சம் பேஸ் வந்து நல்லா திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இதை திருப்பி போட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே பீஸா சாஸ் வச்சுருந்தீங்கன்னா அது தடவிக்கலாம். நான் இன்றைக்கி பீஸா சாஸ் தான், பீஸா அல்லது நம்ம இந்த இதெல்லாம் பண்ணுறதுக்கு வச்சுருப்போம் இல்லைங்களா, பாஸ்தா சாஸ், அந்த மாதிரி எந்த சாஸாக இருந்தாலும் லைட்டாக தடவிக்கிங்க. அப்படி இது எதுவும் இல்லைன்னா டொமேட்டோ சாஸ் தடவிட்டு அப்படியே கூட நீங்கள் மூடி போட்டு மூடலாம். நான் இன்றைக்கி மொசரல்லா சீஸ் வந்து கொஞ்சம் துருவி சேர்த்துருக்கேன். இப்போ துருவிட்டு இதை ஒரு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடி எடுத்தோம்னா நல்ல பீஸா ஃப்ளேவர்லேயே இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க அடிக்கடி பீஸா கேட்கும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக அந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ இதை சுட சுட கட் பண்ணி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ அல்லது ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸை கூட நீங்கள் வச்சு அனுப்பலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.